ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் அகத்தின் அழகை உணர்ந்திடுவோம். ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் ஜகத்தின் படைப்பை அறிந்திடுவோம். உன்னை உனக்கே அறிமுகம் செய்யும், உன் ஐயம் யாவையும் தெளிவுறச் செய்யும். உன் வேற்றுமையை மறைய வைக்கும், உள் ஒற்றுமையை மலர வைக்கும். இயற்கையோடும் இறைவனோடும் இணைத்து வைக்கும் உயிரின் பாலம். ராஜயோகம் பயின்றிடுவோம், ராஜயோகம் பயின்றிடுவோம்.
வணக்கம் நேர்களே, rajayoga dhyanam என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பரபரப்பான உலகத்தில் எல்லாருமே வந்து அமைதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழணும்னு விரும்புகிறோம். சில நேரங்களில் நமக்குள்ள வரக்கூடிய கேள்விகள், குழப்பங்களுக்கு எங்கே நமக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக அமைப்பில். அது போன்ற ஒரு பிரபலமான ஆன்மீக அமைப்பு பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம். இந்த அமைப்பை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் ராஜயோகி பிரம்மாகுமார் சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள். இவர் கடந்த நாற்பது ஆண்டுகளாய் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இறை சேவையில் அர்ப்பணித்து உலக சேவை செய்து வருகிறார். தமிழகத்தின் மதுரை துணை மண்டலத்தில் பல்வேறு சேவைகளை ஆற்றி வந்தார். கடந்த நான்கு ஆண்டுகளாய் பிரம்மா குமாரியின் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆன மவுண்ட் அபுவில் சேவை புரிந்து வருகிறார். நேயர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சகோதரர். நமக்குள்ள வரக்கூடிய சில கேள்விகள், குழப்பங்களுக்கு பொதுவாக வந்து நம்ம ஆன்மீக அமைப்பு தேடுவதுண்டு. எல்லா ஆன்மீக அமைப்பு வந்து பார்த்தோம்னா ஆசிரமமாக இருக்கும், இல்லை கோவில்னு சொல்லுவோம், இல்லைன்னா அமைப்பு, சத் சங்கம், இந்த மாதிரி பேர்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம், இந்த வித்யாலயம் என்று கருதப்படுகிறது. அது ஏன்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சகோதரரே.
பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்பது உலகத்தில் உள்ள அனைத்து வித்யாலயத்திலும் உலகத்தில் உள்ள பல்வேறு விதமான பல்கலைக்கழகத்திலிருந்தும் முற்றிலும் இது ஒரு பா மாறுபட்ட பல்கலைக்கழகமாக வித்யாலயமாக சேவையாற்றி வருகின்றது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள் யாவும் மனிதர்களால் ஸ்தாபனை செய்யப்பட்டது. ஆனால் இந்த ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்பது சுயம் பகவானால் ஸ்தாபனை செய்யப்பட்டது. இறைவன் நம்மிடம் வாக்கு கொடுத்துள்ளார், எப்பொழுதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை ஓங்குமோ அப்போது நானே உலகத்தில் வருவேன் என்று அவர் நம்மிடம் வாக்கு கொடுத்துள்ளார். தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் நாம் அனைவரும் கண்கூட காண்கின்றோம், நாளுக்கு நாள் உலகில் தீமைகளும் பாவச் செயல்களும் துன்பங்களும் நோய் நொடிகளும் மத கலவரங்களும் அரசியல் பிரச்சனைகளும் இயற்கையின் சீற்றங்களும் இயற்கையின் மாசுகளும் அதிகரித்து கொண்டே உள்ளன. ஆகவே இதுதான் அதர்மமான நேரம் என்று கூறப்படுகின்றது. இப்படிப்பட்ட அதர்மம் நிறைந்த உலகத்தை எந்த ஒரு மனித சக்தியாலும் மாற்றி அமைக்க முடியாத ஒரு நிலை. அது அறிவியல் சக்தியாக இருந்தாலும், அது அரசியல் சக்தியாக இருந்தாலும், தர்மத்தின் சக்தியாக இருந்தாலும் இந்த உலகத்தை ஒரு நல்ல உலகமாக மாற்ற இயல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில்தான் நம் அனைவருக்கும் மேலான இறைவன் மீண்டும் இந்த புவியில் தர்மத்தை ஸ்தாபிக்க அவதாரம் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. இதை ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்று மட்டும் கூறப்படுவதில்லை. பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்று அழைக்கப்படுவதின் காரணம் என்னவென்றால், ஈஸ்வரன் இந்த வித்யாலயத்தை நிறுவனம் செய்வதற்காக ஒரு மனித உடலில் பரகாய பிரவேசம் செய்கிறார். ஏனென்றால் இறைவன் ஜோதி சுரூபமாக இருக்கின்றார். அவர் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கின்றார். இதைத்தான் கீதையில் கூறப்பட்டிருக்கின்றது. நான் அஜன்மா, நான் அபோக்தா, நான் அகர்த்தா என்று கூறப்பட்டுள்ளது. நான் அஜன்மா என்றால் அதனுடைய பொருள் இறைவன் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டவர். அவர் எந்த ஒரு தாய் வயிற்று கர்ப்பத்திலிருந்து ஜனிக்க மாட்டார். ஆதலால் அவரை அஜன்மா என்று கூறப்பட்டுள்ளது. அபோக்தா என்றால் அவர் எந்த துக்கத்தையோ சுகத்தையோ அனுபவிக்கக்கூடியவர் அல்ல.
அகர்த்தா என்றால் அவர் எந்த செயலையும் செய்யக்கூடியவர் அல்ல. ஆனாலும் அதர்மமான உலகத்தை தர்மம் நிறைந்த உலகமாக மாற்றி அமைப்பதற்காக இறைவன் ஒரு மனித உடலை ஆதாரமாக எடுக்கின்றார். அந்த மனித உடலுக்கு இறைவனால் சூட்டப்பட்ட பெயர்தான் பிரம்மா என்று கூறப்படுகின்றது. அவரை பிரஜாபிதா பிரம்மா என்று ஏன் சொல்லப்படுகின்றது என்றால், மனித குலத்தில் உள்ள பிரஜைகளுக்கு இறைவன் தந்தையாக நியமிக்கின்றார். எவ்வாறு காந்தியை நாம் தேசத்தந்தை என்று கூறுகின்றோம், ஏனென்றால் அவர் தேசத்துக்காக பாடுபட்ட ஒரு காரணத்தினால் அவரை தேசத்தந்தை என்று கூறுகிறோம். அதே போல் மனித குலத்தில் உள்ள பிரஜைகளை சீர்திருத்துவதற்காக இறைவனால் நியமிக்கப்பட்டவர்தான் பிரம்மா.
ம்
ஆகவே அவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்று இறைவன் சூட்டியுள்ளார். பிரஜாபிதா பிரம்மாவினுடைய கமலவாயின் மூலம் இறை ஞானத்தை கேட்டு அது தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் பின்பற்றக்கூடிய ஆண்களை அனைவரையும் பிரம்மா குமாரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் வாலிபர்களாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் ஆண் வம்சத்தின் அனைவரையும் பிரம்மா குமாரர்கள் என்று கூறப்படுகிறார்கள். பெண் வம்சத்தின் அனைவரையும் பிரம்மா குமாரிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். எவ்வாறு ஒரு ராஜாவினுடைய குழந்தையை ஆண் வாரிசை இளவரசன் என்றும் பெண் வாரிசை இளவரசி என்றும் கூறுவார்கள், அதே போல்தான் ஆண்களை பிரம்மகுமாரர்கள் என்றும் பெண்களை பிரம்மகுமாரிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.
ஆமாம். ம்
இந்த உலக மாற்றத்தின் காரியத்திற்கு இறைவன் சகோதரிகளையும் தாய்மார்களையும் முன்வைக்கின்றார்கள். ஆகவே இறைவன் ஞான கலசத்தை தாய்மார்களிடம் கொடுத்த ஒரு காரணத்தினால்தான் இவ்வித்யாலயத்தின் பெயர் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. இதை ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று சொல்லப்படுவதனுடைய காரணம், இது ஈஸ்வரனால் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு. மேலும் இதை வித்யாலயம் என்று சொல்வதனுடைய காரணம், இது ஒரு ஆன்மீக கல்வி தொண்டு நிறுவனம். எவ்வாறு உலகத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூட கூடிய மாணவ மாணவிகள் டாக்டராக, வக்கீலாக, நீதிபதியாக, இன்ஜினியராக படிப்புக்கேற்றாற் போல பட்டத்தை பெற்று வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். ஆனால் அந்த கல்விகள் எல்லாம் உலகத்தின் பொருளாதாரத்தை நாம் ஈட்டுவதற்காக நம்முடைய அறிவை வளர்ச்சி செய்வதற்குண்டான ஒரு கல்வி. இந்த கல்வி என்பது ஆன்மீக கல்வி.
மனிதன் தன்னைத்தான் யார் என்று அறிந்து தனக்குள் இருக்கக்கூடிய மனோசக்திகளையும் தனக்குள் இருக்கக்கூடிய நற்பண்புகளையும் வளர்ச்சி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு கல்வி. ஆகவே இதை விஸ்வ வித்யாலயம் என்று கூறுகின்றோம். விஸ்வ வித்யாலயம் என்று சொல்வதனுடைய காரணம், இது உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் இறைவன் கூறக்கூடிய ஒரு உபதேசம் என்று கூறலாம், ஆன்மீக கல்வி என்று கூறலாம். ஆகவே இதை ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வித்யாலயத்தில் நாம் இந்த கல்வியை கற்பதின் மூலமாக நமக்குள் நற்பண்புகளை வளர்த்து கொண்டு நாம் ஒரு முழுமை நிறைந்த மனிதனாக மாற முடியும். ஆகவே இந்த கல்வியானது நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையை வெற்றியடைய செய்யும், நம் வாழ்க்கையை முழுமடைய அடைய செய்யும். நாம் மனித நிலையிலிருந்து ஒரு தெய்வீக நிலை அடைவதற்குண்டான கல்விதான் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் கற்றுத்தரப்படுகின்றது.
பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் இந்த அமைப்பு வந்து கராச்சியிலிருந்து மவுண்ட் அபுக்கு வந்தத காரணம் என்ன, இதை பத்தி சொல்லுங்க.
இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சிந்தி ஹைதராபாத் கராச்சியில் ஓம் மண்டலி என்ற ரூபத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இறைவன் பிரம்மாவின் மூலமாக அநேக விதமான திவ்ய காட்சிகளை மக்களுக்கு கொடுத்தார்கள். அப்பொழுது அநேக ஆண்கள் பெண்கள் குடும்பத்தோடு இந்த வித்யாலயத்தில் இணைய ஆரம்பித்தார்கள். அனைவருக்கும் ஆன்மீகத்தின் சத்தியத்தை உணர ஆரம்பித்தார்கள். ஆகவே அவர்கள் இந்த ஓம் மண்டலியில் மிகுந்த ஆர்வத்தோடு இணைந்தார்கள். பதினான்கு ஆண்டுகளாக இந்த சேவையானது கராச்சியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் இறைவனுடைய கட்டளையின்படி இது சிந்தி ஹைதராபாத் கராச்சியிலிருந்து பாரதத்தில் இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அபுமலையில் மாற்றப்பட்டது. அபுமலையில் மாற்றப்பட்டதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. அபுமலை என்பது மிக ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த ரிஷிகள் முனிகள் தவம் செய்த ஒரு சிறந்த இடமாக திகழ்கின்றது. மேலும் இயற்கை சூழ்நிலைகள் நிறைந்த ஒரு ரம்மியமான அழகான அமைதியான ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இதனை இறைவன் அபுமலை ராஜஸ்தானுக்கு மாற்றப்பட்டது. மேலும் இங்கிருந்து பாரதத்தில்தான் இன்றும் பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இங்கிருந்து உலகம் முழுவதும் இறைவனுடைய சேவையை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பரம்பொருள் ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடிய இறைவனின் கட்டளைப்படி இந்த வித்யாலயத்தை கராச்சியிலிருந்து அபுமலை ராஜஸ்தான் பாரதத்துக்கு மாற்றப்பட்டு உள்ளது.
மற்ற ஆன்மீக சத்சங்கத்துக்கும் பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்துக்கும் இந்த அமைப்புக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன? எப்படி இது தனிப்பட்டதாக இருக்கு?
ஆன்மீகம், பக்தி என்று கூறும்போது மக்களுடைய உள்ள ஒரு கருத்து என்னவென்றால், சடங்குகள் செய்வது, பூஜை செய்வது, ஆராதனை செய்வது, அர்ச்சனைகள் செய்வது, வழிபடுவது, நாமங்களை உச்சரிப்பது என்று பல பழக்க வழக்கங்களை அந்தந்த மதங்களில் ஏற்படுத்தி உள்ளார்கள்.
ம்ஹும்.
ஆனால் இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு ஆன்மீக நிலையம் என்பது அனைவற்றிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டது என்று ஏன் கூறுகின்றேன் என்றால், முதலிலேயே நான் இதில் கூறினேன், இது ஒரு கல்வி நிறுவனம். இது ஒரு கல்வி என்று சொல்லப்படுகின்றது. கல்வி என்றால் இதில் எந்த விதமான மூட நம்பிக்கைகள் என்பதோ சடங்குகள் என்பதோ புனஸ்காரங்கள் என்பதோ கிடையாது. இதில் ஒரு பாடத்திட்டம். இதில் தினந்தோறும் தெய்வீக ஞானம், சகஜ ராஜயோகம் மற்றும் நல்ல குணங்களை வாழ்க்கையில் எப்படி நாம் நடைமுறைப்படுத்துவது தாரணை மற்றும் நாம் நமக்காக மட்டும் வாழாமல் மற்ற மனித சமுதாயத்திற்கும் உலகத்துக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று நான்கு பாடங்களாக அமைத்து இது ஒரு கல்வி முறையாக சேவையாற்றி வருகின்றது.
உலக மக்களுக்கு இந்த பிரம்மா குமாரி அமைப்பு என்ன மாதிரி சேவை கொடுத்து கொண்டிருக்கிறது?
பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் பலதரப்பட்ட சேவைகளை ஆற்றி வருகிறார்கள். முக்கியமாக இந்த வித்யாலயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் மாற வேண்டும் என்ற லட்சியத்தோடு சேவை புரிந்து வருகிறார்கள். ஏனென்றால் தனி மனிதன் மாறும்போது குடும்பத்தின் மாற்றம், சமுதாயத்தின் மாற்றம், நாட்டின் மாற்றம், உலகத்தின் மாற்றம் என்பது ஆரம்பமாகி ஒரு தனி மனிதனிலிருந்து தான் உலகம் மாறுகின்றது. ஆகவேதான் கூறப்படுகின்றது, self transformation is the world transformation என்று. நாம் மாறும்போதுதான் உலகம் மாறும்.
ஆனால் இன்று பொதுப்படையான கருத்து என்னவென்றால், அனைவரும் கூறுவது உலகம் கெட்டு போய்விட்டது, காலம் கெட்டு போய்விட்டது, உலகத்தை தான் காலத்தை தான் குறை கூறுகின்றார். யாரும் நான் கெட்டு போய்விட்டேன் என்று யாருமே தன்னை உணருவதில்லை. ஒவ்வொருவரும் நான் சரியானவன் என்றுதான் எண்ணுகின்றார்கள். அதனுடைய காரணம் என்னவென்றால், இன்று மனிதன் உதாரணமாக கோபப்படுவது யாருமே தவறு என்று எண்ணுவதில்லை. கோபப்பட்டால் தான் வேலை நடக்கும், கோபப்பட்டால் தான் நான் என்னுடைய அதிகாரத்தை காட்ட முடியும், கோபப்படவில்லை என்றால் என்னை கோழை என்று எண்ணி விடுவார்கள், கோபப்படவில்லை என்றால் நான் கூறும் பணிகளை என் கீழே உள்ளவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று கோபத்தை பலமாகவும் கோபத்தை ஆயுதமாகவும் எண்ணுகின்றார்கள். இப்படி எந்த விதமான பலகீனங்கள், எந்த விதமான எதிர்மறை தன்மைகள் இன்று மனிதனுக்குள் இருந்தாலும் அது சரி என்று எண்ணுகின்றார்களே தவிர அது என்னுடைய குறை என்று உணரவில்லை. ஆகவே மனிதர்கள் கூறுவது காலம் கெட்டு போய்விட்டது, உலகம் கெட்டு போய்விட்டது என்று கூறுகிறார்கள். ஆனால் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளை பாடத்திட்டத்தின் மூலமாக புரிய வைத்து தனி மனிதனுக்குள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சியில் இடைவிடாமல் பணியாற்றி வருகிறார்கள். கடந்த எண்பது ஆண்டுகளாக இதனுடைய தொண்டு என்பது, சேவை என்பது உலகம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. இப்படி சிறு துளி பெருவெள்ளம் என்று கூறுகின்றோமோ அதே போல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய மாற்றத்தின் மூலமாக இந்த எண்பது ஆண்டுகளுக்குள் நூத்தி முப்பத்தி ஏழு நாடுகளில் இந்த வித்தியாலயமானது நாலாயிரத்து ஐநூறு கிளை நிலையங்களுக்கும் மேலாக பத்து லட்ச பேர் இதனை பயிற்சி செய்து வருகிறார்கள். ஏனால் இந்த பயிற்சியின் மூலமாக தனக்குள் ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் வருவதை அனுபவம் செய்கிறார்கள். இந்த பயிற்சியின் மூலமாக தன்னுடைய மனம் அமைதி அடைவதை உணர்கிறார்கள். ஆகவே சுயத்திலிருந்துதான் நாம் உலகத்தை மாற்ற முடியும். We change then world change என்று கூட கூறுகின்றோம். ஆக நாம் மாற வேண்டும். இப்படி தனக்குள் மாற்றத்தை கொண்டு வருவதற்குண்டான ஒரு விழிப்புணர்வு என்பது பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் சேவை செய்து வருகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் இந்த வித்யாலயத்தில் பல்வேறு விதமான சேவைகளை ஆண்டுதோறும் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு தலைப்பின் கீழ் உலகம் முழுவதும் உள்ள கிளை நிலையங்களில் சேவை புரிந்து வருகிறார்கள்.
உதாரணமாக
உதாரணமாக Global cooperation for better world. ஒரு நல்ல உலகத்தை உருவாக்க உலகத்தில் உள்ள அனைவருமே ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று global cooperation for better world என்று ஒரு திட்டத்தை தீட்டி அதை நடைமுறைப்படுத்தினார்கள். அதே போல் மில்லியன் மினிட்ஸ் ஆஃப் பீஸ் என்று எப்பொழுது ஐநா சபையில் பீஸ் இயர் என்று அறிவித்தார்களோ அந்த ஆண்டு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களையும் உலக அமைதிக்காக அவர்கள் தியானம் செய்யுமாறு தூண்டுதலை கொடுத்து அமைதி ஆண்டாக கொண்டாடினார்கள். மேலும் உலகம் ஒரு குடும்பம், நாம் அனைவரும் உலகத்தில் இறைவனுடைய குழந்தைகள், one God one world family என்ற திட்டத்தின் கீழ் சேவை செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு திட்டத்தை மேற்கொண்டு அந்த திட்டத்தை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து கிளை நிலையங்களிலும் சேவை செய்கிறார்கள். இவ்வாறு பிரம்மகுமாரிகள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக சேவைகள் செய்து உலகத்தில் உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் விழிப்புணர்ச்சியை கொடுக்கின்றார்கள். தென்னாட்டு சிவன் என் நாட்டவருக்கும் போற்றி என்று முன்னோர்கள் பாடினார்கள். அந்த சிவனுடைய புகழை உலகத்தில் உள்ள ஜாதி மத வேறுபாடுகளை நீக்கி அனைவருக்கும் எடுத்துரைத்து வருகிறார்கள் பிரம்மகுமாரிகள் சகோதரிகள். மேலும் பிரம்மகுமாரி சகோதரிகள் ஒவ்வொரு தனிப்பட்ட துறையில் உள்ள மக்களுக்கும் சேவை செய்து வருகிறார்கள். உதாரணமாக இருபத்தோரு விங்ஸ் என்பதை உருவாக்கி அதன் மூலமாக சேவை செய்து வருகிறார்கள். Administration wing, youth wing, jurist wing, sports wing, women's wing, education wing என்று பல துறைகளாக பிரிக்கிறார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏனென்றால் நிர்வாகத்துறையில் உள்ளவர்களுக்கும் இன்றைக்கு மன அழுத்தம் பெருகி கொண்டே இருக்கின்றது. பெண்களும் இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்தை சரியாக நிர்வாகம் செய்ய முடியாமல் தவிக்கின்றார்கள்.
ஆமா, கண்டிப்பாக.
ஆகவே நீதித்துறை, இளைஞர்கள் துறை, கல்வித்துறை, விளையாட்டுத்துறை என்று ஒவ்வொரு துறையில் உள்ளவர்களுக்கும் ஆன்மீகத்தின் முக்கியத்துவத்தையும் நற்பண்புகளுடைய முக்கியத்துவத்தையும் எடுத்துரைப்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தலைமையகம் அபுமலை ராஜஸ்தானில் பல மாநாடுகளை நடத்தி வருகிறார்கள், பல கலந்துரையாடல்களை நடத்தி வருகிறார்கள். இவ்வாறு பல்வேறு விதமான சேவைகளை பிரம்மகுமாரிகளுடைய இயக்கம் ஆண்டு முழுவதும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் சேவை புரிந்து வருகிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய நோக்கமே ஒவ்வொரு தனி மனிதனும் மாறி இந்த உலகத்தை ஒரு உன்னதமான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த வித்யாலயத்தின் நோக்கமாக இருக்கின்றது. எவ்வாறு மகாத்மா காந்தி அவர்கள் ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் மிகவும் ஆசைப்பட்டார். அதற்காக அவர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். ஆனால் ஒரு தனி மனிதன் அஹிம்சை என்ற ஒரு பண்பின் மூலமாக நமக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்டிடமிருந்து விடுதலை வாங்கி கொடுத்தார்.
மகாத்மா காந்திஜி அவர்கள். ஆனாலும் அவர் கண்ட ஒரு கனவு நிறைவேறவில்லை.
ராமராஜ்யம்.
ராமராஜ்யத்தை அவரால் உருவாக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் பிரிட்டிஷ் கவர்மெண்டிடம் இருந்துதான் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். ஆனால் இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் கூறப்படுவது என்னவென்றால், ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்குள் இருக்கக்கூடிய பலகீனங்கள், தனக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தனக்குள் இருக்கக்கூடிய தீய பழக்கத்திலிருந்து எவ்வாறு விடுதலை அடைவது, எப்போது ஒவ்வொரு தனி மனிதனும் எதிர்மறை தன்மைகளிலிருந்து விடுதலை அடைகின்றார்களோ அப்போதுதான் மீண்டும் நாம் இந்த பூமியில் ராமராஜ்யத்தை, பொன்னான உலகத்தை, ஹெவன், பாரடைஸ், அல்லாவின் பூந்தோட்டம் என்று அனைத்து மதத்திலும் கூறியுள்ளார்கள். அப்படிப்பட்ட உலகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த பிரம்மகுமாரிகளுடைய ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய லட்சியமாக மேற்கொண்டு சேவைகள் புரிந்து வருகிறார்கள்.
பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் அமைப்பின் பற்றி ரொம்ப அழகாக விளக்கம் தந்தீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்காக நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர். பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் அமைப்பை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். மற்ற ஆன்மீக சத்சங்கத்துக்கும் பிரம்மா குமாரி அமைப்புக்கும் எப்படி வந்து தனிப்பட்டதாக இருக்கு, எப்போ ஆரம்பிச்சாங்க, எப்படி வந்து ஹைதராபாத் சிந்துலேருந்து மவுண்ட் அபுக்கு ஏன் வந்தாங்க, என்னெல்லாம் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள், இதை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சகோதரர் நமக்கு விளக்கம் தந்தாங்க. இதை தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓம் சாந்தி.
ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் அகத்தின் அழகை உணர்ந்திடுவோம்.